ஏ ஹாய், எப்படி இருக்கீங்க ரெண்டு பேரும்?
ஆனா நாங்க நல்லா இருக்கோம், நீங்க நல்லா இருக்கீங்களா?
ஆ, நாங்க நல்லாவே இருக்கோமே. ஆமா, கிளாஸ் டைம்ல ரெண்டு பேரும் எங்க வெளியில போயிட்டு இருக்கீங்க?
ஐயோ இல்ல பிரபா, என் ஃப்ரெண்டுக்கு ஒரு பிரச்சனை. அவளுக்கு என்னமோ கல்யாணம் நடத்த போறாங்களாம். வீட்ல வந்து மாப்பிள்ளை எல்லாம் பார்க்க வராங்கன்னு சொல்லியிருந்தாங்க. சரி அதான் போயிட்டு அவகிட்ட கொஞ்சம் பேசலான்ட்டு.
யாரு?
வேற யாருன்னா கௌசல்யா, மெடிக்கல் டிபார்ட்மெண்ட்.
அவளை பார்க்க இப்ப எப்படி போவீங்க?
முதல்ல வாழ்க்கிட்ட வர வச்சிருவோம், அங்க போயிட்டு பேசிக்குவோம்.
என்ன காலேஜ் காம்பவுண்டா?
ஏ ஆமா பிரபா, என் காலேஜ் காம்பவுண்ட் கிட்ட போய் நிக்க கூடாதா?
ஐயோ, நீங்க நிக்கலாம், நீங்களா யாரு? கேமரா இருக்கு தெரியுமா?
அதெல்லாம் எங்களுக்கு நல்லாவே தெரியுமே. கேமரா இல்லாத சைடா போயிட்டு உட்காந்து பேசுவோம். சரி போயிட்டு வருவோம், நேரம் ஆயிடுச்சு, அவ வந்திருப்பா.
கிளம்புங்க கிளம்புங்க, காத்து வரட்டும். அம்மா, அந்த ஆதிரா எங்க?
அவெல்லாம் முதல்லயே அங்க போயிருப்பா, இப்போ வந்து கேட்டுட்டு இருக்கீங்க.
சரி சரி, அவளை கேட்டா சொல்லிருங்க. நான் சாயந்தரம் அங்க வெயிட் பண்ணுவேன், பஸ் ஸ்டாண்ட்ல வந்துட சொல்லுங்க.
ஆ சரிண்ணா, நான் வர சொல்லிடுறேண்ணா. பாய். ஏ கீதா, கீதா டக்குன்னு பாரு, மேம் ஏதோ வந்துட போறாங்க.
ஏ சொல்லு, எதுக்குடி வர சொல்லியிருந்த?
ஏ சாப்பிட்டியா? ஆ நான் சாப்பிட்டேன் கௌசி, நீ சாப்பிட்டியா? ஆ நான் சாப்பிட்டேன் காவியா. ஏ ஆதிரா வந்தல எங்கடி?
ஏ தெரியலையே, அவ இங்கிட்டு வரவே இல்லையே.
மேம் கூப்பிட்டுருப்பாங்க, அங்க எங்கேயாவது போயிருப்பா விடு. என்ன கௌசல்யா, உனக்கு கல்யாணம்னு சொன்னாங்க? ஏ கல்யாணம்லாம் இல்ல, பொண்ணு பார்க்க தான் வந்தாங்க. விட்டா நீங்களே பண்ணி வச்சிருவீங்க போலடி. ஆமா பாரு, எங்களுக்கு வேற வேலை இல்ல, ஒவ்வொருத்தவங்களுக்கா கல்யாணம் பண்ணி வைக்கிறது தானே எங்களோட வேலையே. ஏ சரி, எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுங்க. என்ன சொல்லும், சொல்லி தலையும். ஏ திங்கக்கிழமை மட்டும் லீவ் போட்டு எனக்காக வந்துருங்கடி, என் கூட நீங்களா நின்னுங்கடி. இந்த ஒரு சின்ன ஹெல்ப் மட்டும் பண்ணு கௌசல்யா. எதுக்கு நாங்க வந்து நிக்கணும்? இல்ல உங்களுக்கும் சேர்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு தான் நீங்க வந்து நிக்கணும். இருந்தாலும் உனக்கு கொஞ்சம் கொழுப்பு ஜாஸ்தி. ஏ ஆமா ஆமா, உனக்கு கொஞ்சம் கொழுப்பு ஜாஸ்தியாவே இருக்குடி அவ சொன்ன. ஆமா நாங்களும் ஏண்டி வந்து நிக்கணும்? ஏ எனக்கு ஒரு மாதிரி இருக்கும்டி, அப்பா அம்மா மட்டும் தான் இருப்பாங்க, அவங்களும் அங்க உட்காந்து பேசிட்டு இருப்பாங்க. என் கூட யார் நிப்பா? நீங்க தான் நிக்கணும். அப்ப முடிவே பண்ணிட்ட கல்யாணம் பண்ணிக்கலான்ட்டு. ஐயே கொஞ்ச நேரம் வாய மூடு காவியா. ஏ அம்மா அங்க பாரு டீச்சர். ஏ ஆமாடி டீச்சர் வந்துட்டாங்க, இப்ப என்ன பண்றது? காவியா அம்மா உங்களுக்கு என்ன இங்க வேலை? மேம் இல்ல மேம், சும்மா பேசதான் மேம் வந்தோம். யாருக்கிட்ட? இந்த சவுத்துக்கிட்டயா? ஐயோ மேம் இல்ல மேம், சும்மா தான் மேம் இங்க வந்தோம். விடுங்களே மேம். சரி சரி கிளாஸுக்கு போங்க, இங்கெல்லாம் நிக்க கூடாது, பிரின்சிபல் வந்தாங்கன்னா அவ்வளவுதான், போங்க கிளாஸ்க்கு. ஓகே மேம், நீங்க சொல்லிட்டா போகாம இருப்போமா? வர வர உங்க கிளாஸுக்கே கொழுப்பு கொஞ்சம் ஏறிடுச்சு. அப்படியெல்லாம் இல்ல மேம், நாங்கெல்லாம் நல்ல பிள்ளைங்க மேம். யாருமா நீங்களா? நல்ல பிள்ளைங்க தான், நல்ல பிள்ளைங்க தான். காவியா அம்மு பாய்.
ஏ ஆமாம்மா, ரெண்டு பேத்துக்கு பாய் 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 பாய்.
பாத்து போயிருங்க, டீச்சர் கிட்ட மாட்டி செத்துறாதீங்க. ஏ நீ பாரு எங்களை மாட்டி விட்டுட்டு இருக்க, வாய மூடிட்டு போயிரு அங்கிட்டு. சரி பாய் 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 பாய். ஏ ஆமா தாரா எங்க? மேடம் அவங்க ஆளு கூட பேசிட்டு இருக்காங்க. சரி பாய்டி.
டீச்சர் வந்திருக்காங்க, இந்த கிடுகிடுப்புலயும் நீ போய் தாரா எங்கன்னு கேக்குற பத்தியா? ஏ ஆமா, அவளை காணுமே, அதான் கேட்டேன். ஏ ஆமா, சங்கீதா எங்க? காலையில இருந்து பார்க்கவே இல்ல அவள. ஏ அவ கிளாஸ்க்குள்ள இருக்காடி, சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து கூப்பிட்டாங்கன்னு சொல்லி அங்க போயிருக்காடி. ஏ சாயந்தரம் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டு பேசலாம், எல்லாரும் வந்துருங்க. ஓகே ஓகே, பை டி.
ஏய் வினய், உன் ஆளை பார்த்துட்டு வந்துட்டியா?
அதெல்லாம் விடுவானடா, அதெல்லாம் பார்த்துட்டு வந்திருப்பான்டா.
வாய மூடுங்க, நீங்களும் லவ் பண்ணுவீங்க, அப்ப பாத்துக்கிறேன்டா நானு. பண்ணா பாத்துக்கலாம் போ.
ஏ ஆமா, ரெண்டு பேரும் அடுத்து என்ன ஹாஸ்பிடல்ல போய் வேலை செய்யறதுன்னு முடிவு பண்ணிட்டீங்களா?
போற போக்குல அப்படியே முடிவு பண்ணிக்க வேண்டியதுதான். இன்னும் ஒரு வருஷம் இருக்கு, அப்புறம் என்னடா?
இன்னும் ஒரு வருஷம் தான்டா, பிராக்டிகல் மட்டும்தான்.
எப்படி நான் பாக்குறேன்டா, இந்த 1 இயர்ல நீங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணாமலையா போயிருவீங்க, பாத்துக்கிற விடுங்க.
இந்த பைத்தியமே, இந்த 4 வருஷத்துல பண்ணாதது இந்த ஒரு வருஷத்துல பண்ண போறோமா வினய்?
ஏ ஆமா கதிர், கரெக்ட். ரெண்டு பேரும் சரி ஜால்ரா போட்டுட்டுங்க. நீ இவனுக்கு ஜால்ரா போடு, அவன் உனக்கு ஜால்ரா போட்டுட்டும், பாத்துக்கிறேன் நானும்.
படா படா பாத்துக்கோ. என்னடா இவன், கரெக்ட் தானடா?
கரெக்டா?
நம்ம ரெண்டு பேரும் தான்டா சிங்கிள்ஸ், அவன் மட்டும் வேற கமிட்டட்ரா.
ஏன் உனக்கு பொறாமையா இருக்கா?
ஆமா, இதுல போய் பொறாமப்பட்டுட்டு இருக்கான் பாரு. ஏய் சரி பாய், வாங்க போலாம். இந்த கிரவுண்ட்லயே உட்கார்ந்துட்டு இருந்தா அவ்வளவுதான்.
ஏ ஆமா வாடா வாடா. ஏ ஆமா வா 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 வா, என் ஆளை பார்த்துட்டு அப்படியே போயிடலாம். எட்டி உதச்சுன்னு போய் இப்ப அளந்து போயிருவேன். ஹாலெல்லாம் பாத்துட்டு இருக்க முடியாது, மரியாதையா வந்துரு. எப்படா அவளும் அந்த பஸ் ஸ்டாண்ட்ல தான் இருப்பா, நான் பாத்துக்குவேன். பார்க்க விட்டாதானே. ஏ சேர்றா. என்னம்மா கௌசல்யா, உனக்கு பொண்ணு பார்க்க வராங்கன்னாங்க.
ஓ அதையும் அவ சொல்லிட்டாளானா?
ஆதிரா சொல்லலம்மா, அம்முவும் காவியாவும் தான் சொன்னாங்க.
ஓ அப்படியாண்ணா, சரிண்ணா.
எங்க தாரா உங்க ஆளை பார்க்க போல?
ஐயோ நீங்களும் ஏன்னா கடுப்பேத்துறீங்க, இவங்க தான் கடுப்பேத்துறாங்கண்ணா.
ஆமா கீதா காவியா இவங்கெல்லாம் எங்கம்மா?
ஆனா அவங்களாம் இதுக்கு மேல தானே வருவாங்க. Thank you so much sister. நீங்கள் தான் எங்களுக்கு ஃபஸ்ட்டு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. Very very thank you sister. நீங்கள் கமெண்ட் பண்ணோன்னா எங்களுக்கு இன்னும் வீடியோ எடுத்து போடணும் அப்படின்னு தோணுது sister. Very very thank you sister.
Keep வாட்சிங் சிஸ்டர். எப்போதும் இதே மாதிரி எங்களுக்கு சப்போர்ட் கொடுங்க sister. Thank you very much sister.